இதை பாரு முருகா, எனக்கு அன்னைக்கு ஒரு பேச்சு இன்னைக்கு ஒரு பேச்செல்லாம் கிடையாது. என்னைக்குமே ஒரே பேச்சு தான், ஒரே மூச்சு தான். ஏன் கட்சி ஜெயிக்கணும்.
பனையூரு நாட்டாம வெயில தலை காட்டாம சனிக்கிழமை வெளியே வரோம் மாமா. அறவேக்காடு அண்ணானா காம்பவுண்டுக்குள்ள மண்ணானா பேசுறதெல்லாம் வெத்து பஞ்சு ஆமா. அந்த எப்படி ஃபர்ஸ்ட் டிக்கெட்டை நான் ஆயிரம் ரூபாய்க்கு தந்தேன். பெருசா கொள்ளை அடிக்கத்தானே பாலிடிக்ஸ்க்கு வந்தேன். கொள்கை இல்ல கூட்டத்தை மைக்கு அடிமையாக்க போறேன். நம்ம ஸ்டேட் பிரச்சனைக்கு எல்லாம் நான் சைலண்ட் மோடில் இருப்பேன். சாட்டர்டே மட்டும் தானே சண்டே சந்தா வருவேன். பார்ட் டைம் பொலிட்டிஷியனா ஏமாத்துவேன் நானே. கூட்டமெல்லாம் குரங்கு குட்டிங்க, கம்பியெல்லாம் வழு வழுக்குது, சேரெல்லாம் சிதைஞ்சு கிடக்குது, அண்ணில் அத்தனையும் அடிச்சு உடைக்குது.
நான் உங்களை பார்க்க வரக்கூடாதா? நான் உங்களோட பேசக்கூடாதா? உங்க குறைகளை நான் கேட்க கூடாதா?
என் அக்கா ஒருத்தி வந்திருக்கா, முதல்ல அவகிட்ட வாங்கி குடி. என்ன இதெல்லாம் ஆ?
சும்மா. மறுபடியும் சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒண்ணு இன்னொன்னு, ஒண்ணு இன்னொன்னு. வேணாம் சார், இந்த அடுக்கு.
என்னடி சொல்ற?
இந்த அடுக்கு
ரொம்ப வாடுறானே.
இந்த பூச்சாண்டி வேலையெல்லாம் காட்டுறதை விட்டுட்டு தில்லா கெத்தா.
என்ன தெரியுமில, கெட்ட ராஸ்கல் வெடிச்சு சதறிட்டேன்னு வச்சுக்கோங்க, ஒருத்தனுக்கு இருக்க முடியாது, தலை காட்ட முடியாது.
நம்ம வந்து இந்த டூர் பிளான், இந்த ஷெட்யூல் போட்டதுக்கு அப்புறம் அது என்னப்பா சனிக்கிழமை சனிக்கிழமை சனிக்கிழமை.
இந்த மாசத்துல சனிக்கிழமை நாலு நாள், ஞாயிற்றுக்கிழமை நாலு நாள். இந்த மாசம் ரொம்ப நல்ல மாசம்.
வேணாம் சார், இந்த அடுக்கு, இந்த அடுக்குமுறை, இந்த அராஜக அரசியல்லாம் வேணாம் சார். நாம ஒண்ணு இங்க தனியாள் இல்லைங்க சார்.
நீங்க நினைக்கிற மாதிரி நாங்க தனியாள் கிடையாது. எங்களுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குது, எங்களுக்குன்னு ஒரு கொள்கை இருக்குது, எங்களுக்குன்னு ஒரு சங்கம் இருக்குது.
சங்கமா? நாம ஒண்ணு இங்க தனியாள் இல்லைங்க சார். மாபெரும் மக்கள் சக்தியோட பிரதிநிதிங்க சார்.
இவன் அவன்ல
மாசா கெத்தா மாபெரும் பெண்கள் சக்தியோட சகோதரன் சார். மாபெரும் இளைஞர் இயக்கமா இருக்கிறோம் சார்.
என்ன நாங்க பெருசா கேட்டுவிட்டோம்? மக்கள் வந்து நிம்மதியா ஃப்ரீயா நின்னு பாக்குறதுக்கு ஒரு இடம், அதை நாங்க தேர்வு செஞ்சு அதுக்கு பர்மிஷன் கேட்கிறோம். உங்க எண்ணம் தான் என்ன சார்? குடும்பத்தை வச்சு கொள்ளையடிக்கிற உங்களுக்கே இவ்வளவு இருந்தா, சொந்த ரசிகன் கிட்டேயே பிளாக் டிக்கெட் வித்து பணம் சம்பாதிச்ச எனக்கு எவ்வளவு இருக்கும்?
தமிழ்நாட்டைச் சேர்ந்த மீனவர்கள் இந்திய மீனவர்கள் தான் என்பதை ஒன்றிய அரசு அடிக்கடி மறந்துவிடுகிற காரணத்தால் நான் மீண்டும் மீண்டும் தமிழ்நாட்டைச் சேர்ந்த இந்திய மீனவர்கள் என்று அழுத்தமாக சொல்ல வேண்டியதாக இருக்கிறது.
மத்த மீனவர்கள்னா இந்திய மீனவர்கள், நம்ம மீனவர்கள்னா தமிழக மீனவர்கள். இப்படி பிரிச்சு பார்த்து பேசுறதுக்கு நாம ஒண்ணு பாசிச பாஜக அரசும் கிடையாது. இந்த பூச்சாண்டி வேலையெல்லாம் காட்டுறதை விட்டுட்டு தில்லா கெத்தா நேர்மையா எலெக்ஷனை சந்திக்க வாங்க சார்.
கண்டிப்பா காப்பாத்திடுவீங்கல்ல?
தெரியாது, ட்ரை பண்றேன்.
ட்ரை தானா?
கொள்கையை பேருக்கு மட்டும் வச்சுக்கிட்டு குடும்பத்தை வச்சு தமிழ்நாட்டை கொள்ளையடிக்கிற நீங்களா, இல்ல தமிழ்நாட்டுல இருக்கிற ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் ஒருத்தனா இருக்கிற நானா?
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
இனிமேலும் இந்த தடைகள்லாம் போட்டீங்கன்னா நான் நேரடியா மக்கள்கிட்டயே பர்மிஷன் கேட்டுருவேன். மக்களே நீங்க சொல்லுங்க, நான் உங்களை பார்க்க வரக்கூடாதா?
சத்தம்லாம் ஓகே, ஆனா கூட்டம் கம்மியா இருக்கடா.
கம்மியா இருக்கா? நீ கொடுத்த காசு பத்தாம உன் மனச குளிர வைக்கிறதுக்காண்டி கந்து வெட்டிக்கு ஐநூறு ரூபா வாங்கி கூ விட்டுருக்கேன் தெரியுமா உனக்கு?
ஆனா எண்ணிக்கை கம்மியா இருக்க.
கம்மியா தாண்டி இருக்கான். போன இடத்துல நாலு லாரி லோடு இருந்துச்சு, மூணு லாரி லோட வந்து வாரி கொண்டு போயிட்டான். மிச்சம் ஒரு லாரி லோட கொண்டாந்து கொட்டியிருக்கேன். இதுக்கு மேல எவன் செய்வான்? பேசுற.
நான் உங்களோட பேசக்கூடாதா? உங்க குறைகளை நான் கேட்க கூடாதா? உங்களுக்காக நான் குரல் கொடுக்க கூடாதா?
ஆத்தா, இவருதான் மானஸ்தன். வணக்கம். மானஸ்தனா? மூஞ்சி பார்த்தா அப்படி தெரியலையே. பேர் வைக்கும் போது குப்புறப்படுத்திருந்தாரு.
இப்படி நமக்கு தடையா போடுறாங்களே இந்த திமுக அரசு, மறுபடியும் ஆட்சிக்கு வரணுமா?
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
நாலு பவுன் செயின் போட்டிருந்தேன். விஜய பாக்கிறதுக்காக வந்தேன், எப்படியாவது பாத்துட்டு போலான்னு. எங்க வீட்டுக்காரர் இப்பதான் வந்து ஒரு ஒரு மாசம் லீவுல, அவரு ரெஸ்ட் எடுக்காம வாங்க போவோம்னு புடிவாதம் பண்ணி பையன் வெளியில இருக்கிறான். விஜய் ரொம்ப தீவிர ரசிக்காம எனக்கு பதில் நீங்க போங்கன்னு சொல்லி பார்க்க வந்தோம். நான் வர்ற வழியில வந்து பார்த்து ஜாலியா வந்தோம். அந்த இடத்துல ஹிந்திக்காரன் நாலு அஞ்சு பேர் நானும் இவங்க நிக்கக்குள்ள எனக்கு ரொம்ப டவுட்டா இருந்துச்சு. ஹிந்திக்காரனால நான் பயமா இருக்கும், இவனை திருடுவானோலன்னு சொல்லிட்டு டக்குன்னு என்ன செஞ்சு நான் கழட்டி நீ பாண்டு பாக்கெட்ல வச்சுக்கோமான்னு சொல்லி முன்னாடி வச்சுக்கிட்டு முன்னாடி வச்சு ரெண்டு கையை வச்சு பொத்திக்கிட்டு தான் இருந்தது. நாலு பேர் சேர்ந்ததுல எப்படிதான் இவனை பேண்ட் பாக்கெட்ல கை விட்டு எடுத்தானோ தெரியல. என் பொண்ணு பேண்ட் பாக்கெட்ல எடுத்த கடை புடிச்சிட்டான் அவனை. அவன் இன்னொரு தண்டை மாத்தி விட்டுட்டான். இவன் இல்லைங்கிறான், இவன் நடிக்கிறான், நல்லா நடிக்கிறான் இவன். இவனை தவிர வேற யாரும் இல்லை. எப்படியாவது சொல்லி எங்களுக்கு வாங்கி கொடுங்க, நாலு பொண்ணு வாங்கி கொடுங்க. என் பொண்ணுக்காக குருவி சக்கரம் சேர்த்து வச்சேன்னா.
அது மட்டும் இல்ல, அரசியல்ல சில பேருக்கு நம்ம ஓய்வும் கொடுக்கணும் இல்லையா? நண்பா,
நாம் எப்பவுமே ஜெயிக்கிறதுக்காக விளையாடணும், அடுத்தவனை தோக்கடிக்கிறதுக்காக விளையாடக்கூடாது.
வந்துட்டாயா வந்துட்டாயா என்ன விட்டுருமா, என்ன விட்டுருமா.
பனையூரு நாட்டாம வெயில தலை காட்டாம சனிக்கிழமை வெளியே வரோம் மாமா.
ஐயா நீங்க வீரச்சிங்க, தமிழ் சிங்க, தன்மான சிங்க.
சிங்கம் வேட்டைக்கு மட்டும்தான் வெளியில வரும், வேடிக்கை பாக்குறதுக்கெல்லாம் வெளியில வராது.
அம்மா
யார பார்த்து சிங்கங்கிற? ஏன்டா ஆறு அறிவு இருக்கிற மனசுல போய் அஞ்சு அறிவு மிருகத்துக்கு கம்பேர் பண்ணி பேசுறீங்க? ஏன்டா சிங்கத்துக்கு கம்ப்யூட்டர் தெரியுமா, எழுத படிக்க தெரியுமா, இல்ல பைக் ஓட்ட தெரியுமா? ஏன் இன்சல்ட் பண்ற?
இருந்தாலும் அது காட்டுக்கு ராஜா இல்ல.
அதை மட்டும் சொல் சார். இல்ல தேர்தல் நின்னு ஜெயிச்சிரா நீங்களா கற்பனை பண்ணிட்டே எப்படி?
அறவேக்காடு அண்ணானா கம்பவுண்டுக்குள்ள மண்ணானா பேசுறதெல்லாம் வெத்து பஞ்சு. ஆமா அந்த எப்படி ஃபர்ஸ்ட் டிக்கெட்ட நான் ஆயிரம் ரூபாய்க்கு தந்தேன், பெருசா கொள்ளை அடிக்கத்தானே பாலிடிக்ஸ்க்கு வந்தேன்.
தனியா விட்டு போகாதீங்கடா. நம்ம எங்க ஆத்தா, எங்க ஆத்தா மேல சத்தியம் நான் பார்த்தா எரியவே எரியுமா. நான் ஒரு அடுக்கு மொழிக்காக போட்ட பிட்டு. ஐயோ அம்மனை கட்டி ஆக்கிறாத சொன்னா கேளு. நான் ஊர்ல மான மரியாதை
கொள்கை இல்ல கூட்டத்தம்மைக்கு அடிமையாக்க போனேன். நம்ம ஸ்டேட் பிரச்சனைக்கெல்லாம் நான் சைலண்ட் மோடில் இருப்பேன். சாட்டர்டே மட்டும் தானே சந்தா சந்தா வருவேன். பார்ட் டைம் பொலிட்டிஷியனா ஏமாத்துவேன் நானே.
இருப்பா, திடுப்புன்னு வந்து இறங்கி இருக்கேல, அவங்களுக்கு ஒரு பதட்டமா இருக்குமா இல்லையா? போக போக பார்த்துட்டு செத்துருவாங்க, செட் ஆயிருவாங்கப்பா.
சொல்றத கேட்க கேட்க எனக்கு நெஞ்சு முட்டுதியா. பேசிட்டு இருக்கும்போது இடையில ஐயா எதுவும் சொன்னியா?
ஃப்ளோல ஏதாவது வந்திருக்கும்.
புலவுல புலவுல
போல கெட்ட வார்த்தை கூட வரும் சில நேரத்துல.
சர்வாதிகாரி. என்ன கதவை திறந்தா ஒரே வெட்ட வழியா இருக்கு. நம்பி அனுப்புனனே. ஐயோ இவன் வேற ஒரு டைப்பா பாக்குறானே. சும்மாவே யூட்டன் போடுவான்.
பெரிய அளவு கூட்டமானது இங்கே இல்லாத காரணத்தினால் காவல்துறையினருக்கு வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு பிரச்சனையானது தீர்வு கிடைத்தது போல் இருக்கிறது.
நல்ல வேளை நம்ம ஒரு பெரிய அதிகாரிகளால ஆப்பாயிட்டான்.
என்னடா அறிவு இருக்கா அவனுக்கு? பொறுக்கி புறம்போக்கு வச்சு சொல்றதை திக்கிற படிக்காத முண்டோன்னு சொல்லி கிளிப்பிள்ளை சொல்ற மாதிரி படிச்சு படிச்சு சொன்னேன், கொண்டு விட்டுட்டே. இதுல தப்பு தப்பா என்ன இங்கிலீஷ் வேற.
கூட்டமெல்லாம் குரங்கு குட்டிங்க, கூட்டமெல்லாம் குரங்கு குட்டிங்க, கம்பியெல்லாம் வழு வழுக்குது, சாரெல்லாம் சிதைஞ்சு கிடக்குது, அனில் அத்தனையும் அடிச்சு உடைக்குது.
பாத்தியாக்கா நம்ம காலனிக்குள்ள எவ்வளவு அக்கிரமம் நடக்குதுன்னு?
ஐயோ ஆண்டி, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் இல்ல.
ச்சே, இதெல்லாம் பார்க்கணும் நம்ம தலையெழுத்து. வாக்கா.
அப்புறம் இந்த பக்கம் அண்ணா, இந்த பக்கம் எம்ஜிஆர், நடுவால நீ முதல்ல இவனை போடுறான்னு தானே வரும்.
தட்டிரலாமா தட்டிரலாமா?
அவர் கலெக்டரா ஏதோ கக்கூசு கதவு மாதிரி தட்டிலாமா தட்டிலாமான்றீங்க.
எந்த கட்சியின் தலைவனாவது லைட் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி போட்டு விளையாடுவானாங்க? எந்த கட்சி தலைவன் விளையாடுவாங்க?
லைட் ஆஃப் பண்ணி போட்டு கிறுக்கு பையன் மாதிரி ஒரு சைக்கோத்தனமா பண்ணிட்டு உட்கார்ந்திருக்காரு அவரு. இந்த விஜய் டிவில நீ ஆனந்த்ல ஒருத்தன் உட்கார்ந்திருப்பான், இவர் கெத்தாக உணர்கிறார் அப்படின்னு. அது மாதிரி அவர் லைட்டை போட்டு ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி போட்டு அப்படி உட்கார்ந்திருக்காங்கன்னா ஒரு தலைவனுடைய மனல அண்ணாதுரையும் எம்ஜிஆர் இப்படி லைட் ஆஃப் பண்ணி போட்டு ஆஃப் பண்ணி போட்டு விளையாடுவாங்க.
அது என்ன சொன்னீங்க? அடி மேல அடி மேல அடி மேல அடி விழுந்துகிட்டே இருக்கும். மாமே, அன்போ அடியோ எனக்கு கொடுக்கும் போது கொஞ்சம் யோசிச்சு கொடுக்கணும். ஏன் சொல்லு? நீ எதை கொடுத்தாலும் அதை நான் ட்ரிபிளா திருப்பி கொடுப்பேன். உனக்கு தெரியாதுல்ல என்னை பத்தி தெரிஞ்சுக்கோ.
தொடர்ந்து விஜயை தாண்டி அவர்களுடைய தொண்டர்களும் ரசிகர்களும் விமர்சிக்கப்படுறாங்க. எப்படி பாக்குறீங்க? அது என்ன மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
சின்ன பிள்ளைங்க அவங்களுக்கு வந்து இன்னும் நிறைய கத்துக்கணும், முதிர்ச்சி அடையணும், கொஞ்சம் காலம் எடுக்கும். அவர் அரசியல் படுத்தி வர்றதுக்கு காலம் எடுக்கும்.
அட பிளே பாய் மௌனே.
இப்ப ஒரு பேரார்வம் கொண்டு திரள்றதுனால அது போக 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 பக்குவம் அடையணும். அதுக்கு ரொம்ப நாள் எடுக்கும். புரியுதா?
இவனுக முகரக்கட்டையெல்லாம் பார்த்தாக்க அவ்வளவு நல்லவனுக மாதிரி தெரியலையடா.
மேலேயே அவங்க அநாகரிகமா நடந்துக்கிறாங்க.
அது வந்து அது ஒரு அது தெரியல, அவருக்கு எவ்வளவு மூத்த பத்திரிகையாளர்னு தெரியல. அந்த இதெல்லாம் போக போக இப்ப பார்க்கும்போது இது தப்புன்னு அந்த இதுல பாக்குறவருக்கு தெரியும்.
நக்கல்யா அவனுக்கு.
இப்ப மரத்து மேல ஒரு பள்ளிக்கூடத்துல போட்டு ஆஸ்பெஸ்டா சீட்டு மேல ஏறி அது உடஞ்சி விழுந்துருச்சு. அது நீங்க தொலைக்காட்சியில காட்டுவீங்கன்னு அவங்களுக்கு தெரியாது. இப்ப காட்டணும், இது தப்பு, செய்யக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமா தான் வரும்.
நான் அப்படியே பிரஸ் ரிலீஸே படிச்சிருவா.
பாடும் பாடி தொலையும்.
மாண்பு தொகுதி மறு சீரமைப்பு செய்வது.
நாராயணா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா. எங்க போனாலும் பின்தொடர்ந்தே வருது. மருந்தடிச்சு கொல்லுங்கடா.
இது ஒன்றிய அரசின் மக்கள் தொகைக்கு தொகைக்கு கட்டுப்பாட்டு திட்டத்தை
தமிழ் மேல புல்டோசரை விட்டு ஏத்துறா ஏன் ஊசலாடாது?
இப்படி ஒரு பிள்ளைய பத்தி எம்எல்ஏ ஏவி விடணுமா? கடைபிடித்ததற்கு பிடித்ததற்கான
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா விழுந்தது.
நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தின் சட்ட திருத்தத்தின் மூலம்.
ஏன் உனக்கு தமிழ் தெரியாதா?
அதே போல எண்பத்தி எண்பத்தி நாலாவது சட்ட திருத்தத்தின் சட்ட திருத்தத்தின் மூலம்.
என்னடா கோரசா துப்புறீங்க?
டிக்கெட் பத்து ரூபா, அஞ்சு ரூபா டிக்கெட் பத்து ரூபா, அஞ்சு ரூபா டிக்கெட் பத்து ரூபா, அஞ்சு ரூபா டிக்கெட் பத்து ரூபா. என்னது எவனுமே வரமாட்டேங்கிறான்.
என்னங்க பெரிய பணம் வேணுங்கிற அளவுக்கு பார்த்தாச்சு. அரசியலுக்கு வந்துதான் நான் பணம் சம்பாதிக்கணுமா என்ன? அதுக்கு கொஞ்சம் கூட அவசியமே இல்ல.
கொஞ்சம் ஓவரா போயிட்டல. I am very sorry.
அஞ்சு ரூபா டிக்கெட் பத்து ரூபா.
அஞ்சு ரூபா டிக்கெட் இருபது ரூபாய்க்கு விக்க சொன்னா நீ பத்து ரூபாய்க்கு வித்தீங்கன்னா இன்னும் பத்து ரூபாய் எப்படா சரி கட்டுறது?
போங்க ஏட்டையா, இதுக்கே எவனும் வரமாட்டேங்கிறான். நீங்க
எப்படா வாங்குவான்? பிளாக்ல டிக்கெட் விக்கும் போது காக்கி பேண்ட் போடாத, லுங்கி கட்டு லுங்கி கட்டு உனக்கு எத்தனை நேரம் சொல்லிருக்கேன்?
லுங்கி கட்டிட்டு வித்தா என் இமேஜ் குறைஞ்சிருங்க.
ஐயோ, இமேஜா? இவர் பெரிய பிரிட்டிஷ் இளவரசர், உலகம் பூரா இவருக்கு இமேஜ். விக்கிறது பிளாக் டிக்கெட். கத்துறா நாய.
நான் கத்த மாட்டேன்.
ஏன்?
ரெண்டு பேரும் ஈக்குவல் பார்ட்னர் தானே, நீங்க கொஞ்சம் கத்துக்க.
ஈக்குவல் பார்ட்னரா? ஆமா, பல கோடி ரூபாய் பணத்தை போட்டு காட்டன் பிசினஸ் எல்லாம் பண்றான். கத்துறா.
அஞ்சு ரூபா டிக்கெட் பத்து ரூபா, அஞ்சு ரூபா.
இல்ல நீ ஏன் இவ்வளவு
கேவலமா இருக்கேன்னு சொல்ல வர்ற, ஒத்துக்கிறேன்.
மாநாடு தமிழ்நாட்டுல எப்படி நடத்தணுங்கிறத நாம் தமிழ் கட்சி வருகிற பிப்ரவரி மாதம் திருச்சியில் நடத்த போற மாநாடு. அப்ப நீங்க தெரிஞ்சுக்குவீங்க ஒழுக்கம்னா என்ன.
சரி, இவனுக்கு ஒழுக்கம் என்னன்னு இப்ப பாத்துருவோம்.
ஏன் செல்போன் எடுத்து பாரு, உங்களை கோத்தவங்கம்மான்னு பேசுறதா இருக்கும். பைத்தியக்கார பொண்ணு, பைத்தியக்கார பையன் மகனே, பைத்தியக்கார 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 பையல, பைத்தியக்கார பையல, முட்டா பழ.
பிரபாகரன் இருந்த புகைப்படம் வந்து
அது ஒரு அது ஒரு
இந்த முண்ட வெண்ட கலப்ப ரஜினிகாந்த் தெரியுமா சொல்லு? ஏதாவது தெரியுமா சொல்லு? ஏதாவது எழுதணும். உன்னையெல்லாம் உங்க ஆத்தா கன்னிப்பால் ஊத்தி கொண்டிருந்தா இந்த நிலைமை இருக்காதா உங்க ஆத்தா?
நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க. உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அதை பார்த்து படிச்சு தெளிவா நடந்துக்குவாங்க.
உலகத்துல எந்த கல்லூரி வாசல்ல கல்லு கடை வச்சு பாத்திருக்கியா? எங்களுக்காக தான் கல்லு கடை. எங்க பெரிய வச்சுட்டு உட்கார்ந்து போகும்போது குடிச்சு போவோம், வரும்போது குடிச்சு போவோம். வேலையே எங்களுக்கு படிக்கும்போது கல்லூரி போறது இல்ல. கபடி விளையாடுறது, பந்தயம் கட்டி ஜெயிக்கிறது, பரோட்டா திங்கிறது, கல்லு குடிக்கிறது, படம் பாக்குறது.
உன்னை இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா? என் மூளை
டேய், நாங்க எப்பேற்பட்ட ஆளுகளோட பிள்ளை இல்ல. இந்த பிச்சைக்கார பிள்ளை இல்ல. அண்ணா துறை, கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா பாட்டு வந்தவங்க.
ஃபிகர்களோட இருக்கு, அதுதான் எனக்கு வெறுப்பா இருக்கு. நல்ல நல்ல ஃபிகரா இருக்கு, அது வெள்ளக்கார ஃபிகர்களா வச்சிருக்காங்க, அதுதான் வெறுப்பா இருக்கு.
உழுது விளைப்பேன், அதுவும் சரிப்பட்டு வரலையா கரிமூட்டம் போடுவேன், வெட்டி கரிமூட்டம் போட்டு பார்ப்பேன், சரியா வரலையா சாராயங்காட்சி பிழைப்பேன், சாராயங்காட்சி பிழைப்பேன்.
பிறந்தவொடனே எல்லாம் சீனி தண்ணி சக்கரை தண்ணி எல்லாம் சேனை தொட்டு வைப்பாங்க. எனக்கு சாராயம் தான் இருந்து தொட்டு வச்சுட்டாங்க.
இப்ப நீ தானே லூசு சொல்லு, நீ தானே லூசு சொல்றா, நீ தானே லூசு.
ஆஹா, இவங்கிட்ட மாட்டிக்கிட்டு லூசு இல்லைங்கிறத விட பேசாம லூசுன்னு ஒத்துக்கிட்டு உசுரோட ஊரு போய் சேர்றதுதான் நல்லது. நான் நான் லூசு தாங்க, நான் லூசு தான்.
இப்ப என்னை பாரு, மீன் பிடின்னு சொல்லு, மீன் பிடிக்கணும் குலத்தொழில். ஆடு மாடு வளர்க்கணும் குலத்தொழில். மறுபடியும் சீமா ஆடு மாடு மேய்க்க சொல்றோம். என்ன பண்ணலாம்? படிக்கணும். படிக்க உங்க ஒப்பம் கொடுப்பான காசும் ஓத்தா கொடுப்பானா?
ஆமா, என்ன அறிவு கிட்டத்தனமா பச்சிக்கிட்டு?
நாராயணா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா, எங்க போனாலும் பின்தொடர்ந்தே வருது, மருந்தடிச்சு கொல்லுங்கடா.
டேய் பைத்தியக்கார பொண்ணு, பைத்தியக்கார பையன் மகனே, என்னை படிக்க வச்சவன் ஆத்தா அப்பன ஆடு மாடு தாண்டா படிக்க வச்சான் பைத்தியக்கார பையல.
திருட்டு போட, பொய்யா சொல்ற, பொய்யா சொல்ற, பொய்யா சொல்ற, பொய்யா சொல்ற.
என்னையா குத்துகிறாய்?
அப்புறம் என்ன கொஞ்சம் வாங்குறோம்.
பைத்தியக்கார பையல பனை மரத்தையும் ஆடு மாட்டையும் வேப்ப மரத்தையும் வெள்ளாமையை வித்து படிக்க வச்சான்டா முட்டா பழ.
அட இவன் கிட்ட எல்லாம் என்ன பேச்சு முதலாளி? நடு நெஞ்சில நச்சுன்னு மிதிங்க. ஏதோ இவனே மிதிங்க. டேய் டேய் பின்னாடி போடா. போற மாதிரி.
டாக்டருக்கு படி. படிச்சுட்ட ஒன்றரை கோடி ரூபாய் கேட்கிறேன். உங்க அப்பன் கட்டுவானா உங்க ஆத்தா கட்டுவானா? அந்த பணத்தை எங்க ஆத்தா கட்டணும், எங்க அப்பன் கட்டணும். அதுக்கு ஆடு மாடை வித்தாண்டா கட்டணும், மீன் பிடிச்சான் கட்டணும், வேளாண்மை பார்த்தா கட்டணும், தேங்காய் வெட்டி வித்து தான் கட்டணும்.
வேண்டாம், கால் நூற்றாண்டுக்கு அப்புறம் உன் வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்குதுன்னு அகம்பாவத்துல ஆணவத்துல தலகால் தெரியாம ஆடாத, இது நிலைக்காது.
இப்ப இருக்கிறவனை தான் கொல்லணும்.
தட்டி கேட்க வேண்டிய பொதுஜனங்களை அப்படி பொத்திட்டு போறதுனாலதான் இந்த அரசியல்வாதி இந்த ஆட்டம் ஆடுறாங்க. இது இந்த நாட்டினுடைய சாவக்கடியா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.